இனிமே உங்க பேரு பாகிஸ்தான் இல்லையா, பொய்ஸ்தான். இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் நம்ம இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தானு சும்மா பொய்யா அள்ளி விட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நேத்து என்ன ஆச்சு அப்படின்னா, நம்ம இந்தியா மேல வழக்கம் போல பாகிஸ்தான் ட்ரோன்களை விட்டு பெரிய தாக்குதல் நடத்த முயற்சி பண்ணியிருக்காங்க. அந்த ட்ரோன்கள் எல்லாத்தையும் சும்மா சல்லி சல்லியா நொறுக்கி அவங்களோட தாக்குதல் எல்லாத்தையுமே நம்ம முறியடிச்சிட்டோம். இது பத்தாதுன்னு சொல்லி பாகிஸ்தானுக்கு எவ்வளோ பெரிய நெஞ்சழுத்தம் இருந்துருந்துச்சு அப்படின்னா, அவங்களோட ஃபட்டாக் டு லாங் ரேஞ்ச் மிசைலை வச்சு நம்ம மேலே தாக்குதல் நடத்த வந்து முயற்சி பண்ணியிருப்பாங்க. இந்த ஒரு மிசைலை வச்சு நம்ம இந்தியாவுக்கு பயம் காட்ட வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் நம்ம சும்மா விடுவோமா? நீங்கள் லாங் ரேஞ்ச் மிசைலை கொண்டு வந்தாலும் சரி, என்ன கொண்டு வந்தாலும் சரி, அந்த தாக்குதல் எல்லாத்தையும் நாங்கள் முறியடிச்சிட்டு போயிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லி அந்த மிசைல் தாக்குதலையும் நம்ம வந்து முறியடிச்சிட்டோங்க. இவ்வளோ பெரிய விஷயத்த நம்ம இந்தியா மேலே பண்ண நினச்சா நம்ம இந்தியா சும்மா விடுவோமா? அதுக்கான பதிலடியை நம்ம கொடுத்தே தீரணும் அப்படின்னு தானே நினைப்போம். இப்போ இதனால நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, பாகிஸ்தான் ஏர்பேஸ் ஒன்று இல்லை ரெண்டு இல்லை மொத்தம் மூணு ஏர்பேஸை வந்து நம்ம வந்து பெருசாக தாக்குதல் வந்து நடத்திருக்கோங்க. இதை நம்ம ஒன்றும் பாகிஸ்தான் மாதிரி சும்மா பொய் சொல்லலை, இதை பாகிஸ்தானே ஒத்துக்கிட்டாங்க. ஆமாப்பா, இந்தியா வந்து எங்களோட ஏர்பேஸான நூர்கான், முரீடு, ரிஃபிகி இந்த மூணு விமானத்தலங்களையும் தாக்குதல் வந்து நடத்திருக்காங்க. ஆனால் என்னதான் இந்தியா வந்து தாக்குதல் நடத்தினாலும் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே, இதனால எங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லையே அப்படின்னு கீழே விழுந்தாலும் மீசையில மண்ணொட்டலன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த கதையா இந்தியா எங்க மேல தாக்குதல் நடத்தினாலும் எங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்னு சொல்லி இது மாதிரி பூசி மொழிகிருக்காங்க. ஆனா அவங்க இந்த மாதிரி கதறும் போது நம்ம இந்தியா பாகிஸ்தானுக்கு எந்த அளவுக்கு மரண பயத்தை காட்டியிருப்பாங்க அப்படின்றது மட்டும் நமக்கு தெளிவா புரியுது. ஆனா எவ்வளவு அடி வாங்கினாலும் பாகிஸ்தான் திருந்த மாட்டாங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். நான் இந்தியாவுக்கு எதிராக இஷ்டத்துக்கு காசா பணமா பொய்ய அள்ளி விடுவோம், எல்லாரும் நம்பிடுவாங்கன்னு சொல்லி அவங்க பாட்டுக்கு பயங்கரமா பொய் பேச வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன தெரியுமா பாகிஸ்தான் பொய் சொல்லியிருக்காங்க? நாங்க வந்து இந்தியாவோட எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் டிஃபென்ஸ் சிஸ்டத்தையே வந்து தாக்கிட்டோம்ப்பா. பெருசா இந்தியா இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வச்சு தானே பில்டப் கொடுப்பாங்க, அந்த S four hundred defence system மேலே கை வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு பொய்யை வந்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் கேட்டாலாவது நம்புற மாதிரி இருக்கா? ஏன்னா நம்மளோட S four hundred defence system எப்பேற்பட்ட ஆயுதம், இந்த ஆயுதம் பக்கத்துலயாவது பாகிஸ்தான்னால வர முடியுமா? பொய் சொன்னாலும் கொஞ்சமாவது பொருந்த சொல்லணுமா இல்லையா? பாகிஸ்தான் வாய் கூசாம எப்படி பொய் சொல்றாங்க பாருங்க. சரி, இதோட நிறுத்தியிருந்தா பரவாயில்ல. பாகிஸ்தான் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க?
நாங்க வந்து இந்தியாவோட ஏர்பேஸை வந்து தாக்கிட்டோம், நாங்க பெரிய தாக்குதலை வந்து நடத்திட்டோம் அப்படின்னு சொல்லி இது மாதிரி அள்ளி விட்டுருக்காங்க. இப்ப இதுக்கு தான் நம்ம இந்திய ராணுவம் தரப்புல ஆதாரத்தோட சரியான பதிலடி வந்து கொடுத்துருக்கோம். சோஃபியா குரேசி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பாருங்க பாகிஸ்தான் எவ்வளோ பெரிய கிளைமை வச்சிருக்காங்க, நம்மளோட விமானத்தளத்தை வந்து அவங்க தாக்கிட்டாங்கன்னு சொல்றாங்க. பாருங்க, அவங்க எந்த விமானத்தளத்தை தாக்கிட்டாங்கன்னு சொன்னாங்களோ அதை வந்து நாங்கள் உங்க முன்னாடி வந்து காட்டுறோம். பாருங்க, விமானத்தளம் எப்படி இருக்கு பாருங்க, எங்க பாகிஸ்தான் தாக்குதல் நடத்துனாங்க, எவ்வளோ பெரிய பொய்ய பாகிஸ்தான் சொல்றாங்க பாத்தீங்களா அப்படின்னு ஆதாரத்தோட இன்னைக்கு நம்ம இந்தியா வந்து புட்டு புட்டு வச்சிருக்காங்க. உண்மையிலே இன்னைக்கு பாகிஸ்தான் வந்து உலக அரங்குல என்ன செய்ததுன்னு தெரியாம கூனி குறுகி நிக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல தாங்க வந்து இருக்காங்க. அவங்களுக்கே தெரியும், இப்ப இந்தியா கிட்ட நம்மளால வந்து தாக்கு பிடிக்க முடியாது, நம்ம ஒரு அடி அடிச்சா இந்தியா ரெண்டு அடி சேர்த்து அடிப்பாங்க அப்படின்ற விஷயம் எல்லாமே தெரியும். இருந்தாலும் எப்படி வந்து அவங்களோட தன்மானத்தை விட்டு கொடுக்குறது, அதனால நம்ம பொய் சொல்லியாவது ஊரை நம்ப வைக்கணும்ப்பா, பொய் சொல்லியாவது நம்மளும் பெரிய ஆளுதான் அப்படின்னு வந்து காட்டணும், இல்லைன்னா நம்மளை ஊருக்குள்ள ஒரு பயம் மதிக்க மாட்டான்ப்பா அப்படின்னு இந்த மாதிரி புலம்புற நிலமையில தான் இப்போ பாகிஸ்தான் வந்து இருக்காங்க. இதனாலதான் மாத்தி மாத்தி பொய்யா சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க பொய் சொல்றதை பார்த்தா இனிமேல் இவங்களை பாகிஸ்தான்லாம் வந்து கூப்பிடக்கூடாதுங்க, பொய்ஸ்தான் தான் வந்து கூப்பிடணும். அந்த அளவுக்கு தான் இவங்களோட பொய்கள் வந்து இருக்கு. இனிமேலாவது பாகிஸ்தான் திருந்துறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.